கேள்வி என்னன்னா, ஞானத்தின் படி நான் இப்படிதான் செல்ல வேண்டும்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா என்னுடைய மனதுல ஒண்ணு தோணுது, இப்படி போனாதான் நல்லா இருக்கும். ஸோ இப்படி போனாதான் நல்லா இருக்கும் அப்படி போய் ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் சக்சஸும் ஆயிடுது. ஸோ அப்போ வந்து எனக்கு குழப்பம் வந்துடுது, நான் நினைத்தபடி போகிறதா இல்லை ஞானத்தின் படி போகிறதா அப்படின்னு. ஸோ இதை வந்து எப்படி நான் புரிஞ்சுக்கிறது அப்படின்னு. ஸோ இந்த கேள்விக்கு வந்து பதில் என்ன அப்படின்னா, ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஒரு நாலேஜ் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இதுல இருந்து வெளியே வந்துடலாம். ஸோ எந்த நாலேஜ் அப்படின்னா ப்ரொசீஜர் ரிசல்ட். நல்லா நான் வச்சுக்கணும், ப்ரொசீஜர் ரிசல்ட். நம்ம வந்து கண்ணன் என்ன சொல்றான், ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணு, ரிசல்ட் உன் கையில இல்லை, அதை பத்தி கவலைப்படாதேங்கிறான். இப்ப கேட்கப்பட்ட கேள்வியில ரிசல்ட் சக்சஸ் ஆயிடுது. ஆதலால் நான் பண்ண ப்ரொசீஜர் கரெக்டு தானே, நான் ஏன் வந்து ஞானத்தின்படி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு ஃபீல் வரும்போது ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். ப்ரொசீஜருக்கும் ரிசல்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு போன ஜென்மத்துல அப்படின்னு வச்சுக்கோங்க, அவன் ஃபுல்லா யோகா பண்ணி டயட் இருந்து ஃபுல் யோகா டயட்டு நல்ல வேற லெவல்ல இருக்கான், எக்ஸசைஸு அப்படின்னா. ஆனா அவன் என்ன இருக்கலாம், சாகும்போது ஒரு வெக்ஸ் ஆயிரம், என்னடா இவ்வளவு யோகா பண்ணி இவ்வளவு டயட் இருக்கிறோம், நம்ம வந்து முன்னேற முடியலையே, அவன் அவன்லாம் தண்ணி அடிச்சுட்டு இருக்கான், அவன்லாம் வந்து நல்லா தானே, அவன் வந்து முன்னேறிதானே, அப்ப நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் தண்ணி அடிக்கணும், நம்ம ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு டயட்டு யோகான்னு ஒழுக்கம் அப்படின்னு ஃபாலோ பண்ணணும், அதனால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வச்சுக்கலாமே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பஞ்சபாண்டவர்கள் வந்து ஒழுக்கமா இருந்தானுங்க, ஃபுல்லா கஷ்டப்பட்டானுங்க, அரக்க மாலையை எரிச்சு ஃபுல்லா பிச்சை எடுத்துட்டு இருந்தானுங்க, பன்னெண்டு வருஷம் வனவாசத்துல இருந்தானுங்க, அந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டானுங்க. கடைசியில் ஹஸ்தினாபுரம் அவனுக்கு போயிடுச்சு. லைஃப் ஃபுல்லாவே பார்த்தா மிகப்பெரிய லைஃப் ஃபுல்லாவே பார்த்தா மிகப்பெரிய துக்கம் கஷ்டம் ப்ராசஸ் ஃபுல்லா. ஆனா ஒழுக்கமா இருந்தாங்க. அந்த மாதிரி போன ஜென்மத்துல இவன் ஒழுக்கமா இருக்கிறான், நேர்மையா இருக்கிறான், யோகா பண்றான், டயட் பண்றான், சூப்பரா எல்லாம் இருக்கான். அவன் வந்து சாகும்போது என்ன ஃபீல் ஆயிருக்குன்னா, துரியோதனன் நல்லா தானே இருக்கிறான், நம்ம இத்தனையும் ஃபாலோ பண்ணி நக்கவா, அப்ப நம்மளும் தண்ணி அடிப்போம், ஜாலியா இருப்போம் அப்படின்னு ஒரு ஃபீலோட செத்துடுறான் அப்படின்னு வச்சுக்கோங்க.
அடுத்த ஜென்மத்துல நம்மால் வந்து என்ன ஃபீலோட செத்தான், தண்ணி அடிச்சு ஜாலியா இருக்கணும். அந்த ஃபீலை தான் இங்க கொண்டு வருவான். இங்க வந்து தண்ணி அடிச்சுட்டு ஜாலியா இருப்பான். ஆனா இதுல ஒண்ணு நான் புரிஞ்சுக்கணும், அவனுக்கு தண்ணி அடிக்கும் போது அவனுக்கு உடம்பு கெடாது, நோய் வராது. ஏன்? இந்த தண்ணி அடிப்பதற்கும் உடம்பு கெடாமல் இருப்பதற்கும் சம்பந்தம் இல்லை. அதுதான் நான் சொன்ன ப்ரொசீஜருக்கும் ரிசல்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லை. இவன் இங்க தண்ணி அடிச்சுட்டு இருக்கிறான், ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான், ஆனா ரிசல்ட் என்ன, ஆரோக்கியமா இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நடக்குது நடக்குது. ஃப்ரெண்ட்ஷிப் வேற நிறைய வர்றாங்க தண்ணி அடிக்கிறதுனாலயே. நாலு பொண்ணுங்க வேற விரும்புது தண்ணி அடிக்கிறதுனாலயே. ச்சே, ஒழுக்கமா இருந்தா ஒருத்தி வரலையே அப்படின்னு ஃபீல்ல இருக்காங்க. ஆனா இப்ப இந்த நாலு பொண்ணுங்க வந்தது, ஆரோக்கியமா இருக்கிறது, நாலு ஃப்ரெண்ட்ஸுங்க கிடைச்சது, எல்லாத்துக்கும் ரீசன் என்னன்னு பார்த்தா போன ஜென்மத்துல அவன் ஃபாலோ பண்ண ப்ரொசீஜர் அது ரிசல்ட்டா மாதிரி இப்ப வந்துட்டு இருக்கு. இப்ப இவன் வச்சிருக்கிற, இவன் தண்ணி அடிச்சுட்டு திமிர்த்தனமா இருக்கிற இந்த ப்ரொசீஜருக்கு நாளைக்கு அடி வாங்க போறான். அப்ப இதுல இருந்து நல்லா புரிஞ்சுக்கணும், நான் பண்ணுகின்ற ப்ரொசீஜருக்கும் ரிசல்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒருவனுக்கு தெளிவாக புரிஞ்சுட்டுன்னா இந்த கேள்வியே அதை தெரிந்து வராது. இப்போ ஒன்று ப்ரொசீஜர் பண்ணா நான் சக்சஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நான் நினைத்தபடி ஒரு ப்ரொசீஜரை பண்ண இந்த சக்சஸுக்கு காரணம் இந்த ப்ரொசீஜர் அல்ல, அது ஏற்கனவே உன் கர்மால அது கிடைக்கணும்னு இருக்கு, அது ஏற்கனவே இதுக்கு உண்டான ப்ரொசீஜரை நீ பண்ணிட்ட, அதனால் சக்சஸ் வந்தது. ஆனா இப்ப பண்ணதுக்கு வசமா வாங்க தான் போறேன். இது முழுமையா புரியணும். இது முழுமையா புரியாம நம்ம வந்து நம்ம கரெக்டா தானே போட்டு ப்ரொசீஜர் பண்றோம், கரெக்டா வந்துருச்சுன்னா ப்ரொசீஜர் பண்ணா கரெக்டா வந்ததுன்னு இதனால வந்ததா? லௌகிக யோசிப்பான், ஆன்மீகவாதி எப்படி யோசிப்பான்? நீ பண்ண ப்ரொசீஜர் இன்னைக்கு வந்து பண்ணா வந்துருமா? அது கர்மாவை பேஸ் பண்ணில வருது. நிறைய பேர் பார்த்தேன், எந்த தண்ணி அடிக்க மாட்டான், ஒண்ணும் பண்ண மாட்டான், கேன்சர் வந்துடும். ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு இருப்பான், ஜாலியா இருப்பான். காரணம் என்ன? அவன் முன்பு ஜென்மத்துல இருந்து வாங்கிட்டு வந்தது. அப்ப ப்ரொசீஜருக்கும் ரிசல்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு புரியணும். அப்ப இது வந்து விருப்பம் இல்லாம ஒரு விஷயத்த பண்ணும்போது ரிசல்ட் ஃபெயிலியர் ஆகுது, கஷ்டமா இருக்கு, அவமானமா இருக்கு அப்படின்னா அந்த ரிசல்ட்டுக்கு காரணம் இப்ப நீ பண்ண ப்ரொசீஜர் இல்லை, நீ ஏற்கனவே பண்ண தப்புக்கு அந்த ரிசல்ட் வந்திருக்க, நீ அதை அனுபவிச்சே அவங்க தப்பிக்கவே முடியாது. ஆனா இப்ப பண்ணதுக்கு பேரானந்தத்துக்கு போயிடுற, அது கன்ஃபார்ம். அதேதான் புரிஞ்சுக்கணும். அப்ப அது தடுக்க முடியாது, தடுக்க முடியாததான் நீ எஸ்கேப் ஆகி என்ன பண்ண முடியும்? ஸோ அதனால இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்போது செய்கின்ற ப்ரொசீஜருக்கு உண்டான பேரானந்தம் கன்ஃபார்ம்டு. ஆனா ரிசல்ட் மாறி வந்துச்சுன்னா அதை தவிர்க்க முடியாது, அது ஏற்கனவே பண்ணது. அதே மாதிரி இப்ப நான் நினைச்சபடி போறேன், ஆனா ரிசல்ட் வந்துருச்சுன்னா இது ஏற்கனவே பண்ணதுக்கு உண்டான ரிசல்ட்னா நீ பண்ணதுக்கு ஆப்பு கன்ஃபார்ம். இந்த உண்மை தெளிவாக ஒருத்தனுக்கு புரிஞ்சிருச்சுன்னா அந்த ரிசல்ட்டை தப்பி தொங்குறத விட்டுருவான்.
கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன் வந்துகிட்டே இருக்கும் ரிசல்ட்டை பிடிச்சி தொங்குனா. ஏன்னா இந்த ஜென்மத்துல பண்ணதுக்கு வரும், இல்லை இப்ப பண்ணதுக்கே கூட ரிசல்ட் வரும், போன ஜென்மத்துல இருந்து ரிசல்ட் வரும். அதனால கன்ஃபியூஷன்லயே இருக்கும் ரிசல்ட். இந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நான் பண்ற ப்ரொசீஜருக்கும் ரிசல்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒரு உண்மை தெளிவா புரிஞ்சிச்சுன்னா இதை விட்டு வெளியே வந்துடலாம். புரிஞ்சதா?